ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு திரும்பியும் ஒரு vlog போடுறோம். ஆனால் இந்த vlogல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ரெசிபியை அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ரெசிபி என்னோடய குக்கிங் ரெசிபி நான் அப்லோட் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒரு டெசர்ட் ரெசிபி. அப்படி என்ன டெசர்ட் பண்ண போகிறோம், என்ன ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது என்னன்றதை குட்டி பையன் சொல்ல போகிறான்.
பலாப்பழம் பாயாசம். வாங்க அத்தை இதை போய் பார்க்கலாம்.
இந்த பலாப்பழ பாயசம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்றத குயிக்காக பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அதுக்கு பலாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். பலாப்பழத்தை கொட்டையை எடுத்துகிட்டு அதை பலாப்பழம் மட்டும் பழம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ரொம்ப தேவைப்படும். தேங்காய் பாலில் தான் இந்த டெசர்ட்டே செம்ம டேஸ்ட் கொடுக்கும். ஸோ தேங்காய் பால், முதல் தேங்காய் பால், இரண்டாம் தேங்காய் பால், தேர்ட் தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இந்த ஸ்வீட்னஸை கொடுக்கறது வெல்லம். வெல்லத்தை தண்ணி கொஞ்சமாக போட்டு அதில் பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ குயிக்காக அது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துலாம். ஸோ அதுக்கு அடி கனமான பாத்திரம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுமோ அவ்வளோ நெய் மட்டும் கொஞ்சமாக போட்டுட்டு இங்கே பலாப்பழத்தை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. ஸோ அந்த பேஸ்ட்டை இது கூட ஸோ இதில் வந்து இந்த பலாப்பழ பேஸ்ட்டை போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். அதை மிக்ஸ் பண்ணும் போதே பேலன்ஸ் இந்த பலாப்பழம் மிக்சியில் அரைச்ச தண்ணியில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த பலாப்பழம் வந்து இந்த விழுது வந்து இதை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா அது கொஞ்சம் நேரத்தில் அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. அடி கனமான பாத்திரத்தில் செய்யுங்க. ஸோ இந்த பலாப்பழம் வந்து கொஞ்சமாக தானே வாட்டர் ஊற்றிருக்கோம். ஸோ நல்லா வேகணும். ஆனாலும் வந்து நம்மளுக்கு அடி பிடிக்கக்கூடாது. அதனால என்னோடய ரெண்டாவது தேங்காய் பால் நான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டாவது தேங்காய் பாலை இதில் ஃபுல்லாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஊற்றி கிண்டி கிண்டி விட்டோன்னா அந்த பலாப்பழம் தேங்காய் பாலில் நல்லா கொதித்து வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்ல மணம் வரும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அந்த பலாப்பழம் நல்லா வெந்துடும். வெந்துட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாகு வந்து எடுத்து இதில் கலந்துக்கிறோம். இந்த பாகை நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு கலரும் சூப்பராக வந்துடும். அண்ட் அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டும் பலாப்பழமும் டேஸ்ட்டும் மிக்ஸ் ஆச்சுன்னா அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே எப்போ பலாப்பழம் எடுத்தாலும் ஒரு தடவை இதை செஞ்சு பாருங்கள். அப்புறம் எந்த டைம் எடுத்தாலும் நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ஸோ இந்த வெல்லம் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அது பாகு எடுத்ததுனால ரொம்ப நம்ம நேரம் விட வேணும்னு அவசியம் கிடையாது. நான் எடுத்து வச்சுருக்க இந்த முதல் பாலை வந்து அதில் கலந்துக்கிறேன்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் பால் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஸ்வீட்னஸும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். நான் இப்போது எங்கள் வீட்டில் ஒரு 7 பேருக்கு செய்கிறேன், அதனால் இது எனக்கு போதுமானது. ஸோ எந்த ஸ்வீட் பண்ணும் போதும் லைட்டாக ஒரு சிட்டிகை தான், இந்த சிட்டிகை அளவுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ அப்படி சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்குடைய ஸ்வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த உப்பு வந்து எக்ஸாவேட் பண்ணும். செகண்ட் ஸ்டவ்வில் கொஞ்சம் முந்திரி வந்து தாளிச்சிக்கலாம். முந்திரியும் நல்லா வறுத்து கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு திராட்சையும் போட்டுக்கலாம். நிறைய நெய் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் நெய் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் நம்மளுக்கு பாயாசமும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொதிச்சிருச்சு. டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணு. ஸோ வேணுன்ற அளவுக்கு வந்து நல்லா வறுத்தாச்சு. அதை வந்து இப்போ நம்மளோட பாயாசத்தில் சேர்த்து சூடான நெய்ன்றதுனால தெறிக்க செய்யும். அந்த டைமில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடி பிடிக்காத மாதிரி அடியில் வந்து நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட பாயாசம் ரெடி. ஒரு 5 to 10 minutes வந்து அதை வந்து ரூம் டெம்பரேச்சரில் கம்முன்னு விட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு தேவையான அளவு திக்னஸ்க்கு அது வந்துடும். ஓகேங்களா? என்ன ருது, ஸ்மெல் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஓகே ருது, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.
தாத்தா பாட்டிக்கு எத்துமே கொடுக்கலாமா?
குடிக்கலாம்.
எங்களோட பலாப்பழ பிரதமன் பிரமாதமான டேஸ்ட்டில் வந்துச்சு. பலாப்பழம் பிடிக்கும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.